Perambalur மாவட்டம் பிலிமிசை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ அய்யனார் மற்றும் ஸ்ரீ கல்லனை எமாபுரி கோயில் தேரோட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் சிவசங்கர் தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட நிலையில் அய்யனார் அருள் பெற்று சென்றனர். மேலும் அமைச்சர் வருகையையொட்டி இருநூற்றிற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கு இன்று முதல் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி வரையில் ஆன்லைன் மூலமாக கலந்தாய்வு நடைபெறும் என்று மருத்துவ மாணவர் சேர்க்கை குழு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளில் பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உள்ளிட்ட பத்தொன்பது வகையான நான்கு வருட பட்டப்படிப்புகளுக்கும் ஆறு வருட மற்றும் மூன்று வருட படிப்பிற்கு அறுபத்து ஓராயிரத்து எழுநூற்று முப்பத்தைந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதேபோன்று செவிலியர் பட்டய படிப்பிற்கு பதினாறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தாறு விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. ஏற்கப்பட்ட விண்ணப்பங்களில் இருந்து தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை பத்து மணி முதல் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணி வரை தரவரிசை பட்டியலில் இடம்பெற்றுள்ள இருபதாயிரத்து இருநூற்று ஏழு மாணவர்கள் தாங்கள் விரும்பும் கல்லூரிகளை பதிவு செய்யலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் ஆகஸ்ட் நான்காம் தேதி இறுதிப்பட்டியல் வெளியிடப்பட்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் கல்லூரியில் சேர வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அனிருத்தை கடத்தி செல்வேன் என்றும் அந்த அளவிற்கு அனிருத்தை தான் விரும்புவதாகவும் நடிகர் Vijay தேவரகொண்டா தெரிவித்துள்ளார். சென்னை வடபழனியில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்ற கிங்டம் திரைப்படத்தின் முன்னோட்ட நிகழ்ச்சியில் Vijay தேவரகொண்டா கலந்து கொண்டு படத்தில் பணியாற்றிய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். அப்போது இசையமைப்பாளர் அனிருத்துக்கு நன்றி தெரிவித்து அவர் தான் படத்துக்கு உயிரூட்டியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தான் அனிருத்தை கடத்தி செல்ல விரும்புவதாகவும் ஒரு நாள் அவரை கடத்தி சென்று என்னோடு வைத்துக் கொள்ளும் அளவுக்கு அவரை நேசிப்பதாகவும் Vijay தேவரகொண்டா தெரிவித்துள்ளார்.
That time I told you about how much I love Ani and I want to kidnap him and I want to take him away. That time I, I hadn't met Ani in life. In the last couple of months, I've spent some time with him. I came down to Chennai, chilled with him and his boys in the studio. We went out, played some pickleball, went out, ate, listened to some music. He came to Hyderabad, performed, and we spent some time. Now I want to kidnap him even more. I want to for sure kidnap him and keep him with me always. Ani, I love you and uh, thank you for everything you have done.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.